இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினான்காம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேமிலி, சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், அப்ளிகேஷன் போட்டால் கிளியர் ஆகும், ஆஃபர் லெட்டர், ஆர்டர் இதெல்லாம் வரும். நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு நன்னா நண்பர்களுடைய துணை, அக்கம் பக்கத்து வீட்டாருடன் ரொம்ப நல்ல நட்பாக சந்தோஷமாக இருப்பதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கும். சூப்பரான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம், காமெடி சென்ஸு, மனசுக்கு சந்தோஷம், பெரிய லாபம், நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும். எந்த விஷயத்த நம்ம ரொம்ப ட்ரை பண்றோமோ அந்த விஷயம் நமக்கு சாதகமா இருக்கும். அமோகமான நாள். ஓகேமா, வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷம், கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு முக்கியமான கடன் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமா இருக்கலாம், பிரயாணங்கள் அதிகமா இருக்கலாம், திவ்ய தேசங்களுக்கு போகலாம், பெருமாளை பார்க்கலாம், ஆழ்வார் திருநகரிக்கு செல்லலாம், ஆண்டாளை பார்க்கலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருக்கும். என்ன பண்ணணும்னு விரும்புறீங்களோ அது அப்படியே நடக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னங்கள் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், கனமான திருப்தி, பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றம், செல்வ செல்வந்தராக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம், நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மிகப்பெரிய அளவுல கெட்டிக்காரனாக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம். மன நம்பிக்கை, மத நம்பிக்கை எல்லாமே நமக்கு ஏற்றவாறு சந்தோஷத்தை கொடுக்கும். பெரிய ஆதரவு, பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம், சந்தோஷம், பட்டை கலப்பு நல்லா இருக்கு, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய ஜாதகம், பயங்கர சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே எழுத்து, ஓவியம், கலை, படைப்பு, கணக்கு, இந்த மாதிரி எந்த தொழில இருந்தாலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் தாராளமா சக்சஸ் ஆகும். சுத்தமா நடக்காதுன்னு சொல்றது கண்டிப்பா நடக்கும். மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முழுக்க முழுக்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை, அதே மாதிரி நண்பர்கள், நண்பிகள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கும்போது நல்லது. நிறைய செலவுகள் ஆகக்கூடிய நாள், கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுத்தார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம், பொருளாதார ஏற்றம், மத நம்பிக்கை, மன நம்பிக்கை எல்லாமே நமக்கு சார்ந்து அற்புதமா இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய அளவுல மேன்மை, சந்தோஷம், திருப்தி எல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. கலியுக காமதேனோ கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பச்சை.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். பெரியவங்களுடைய சந்தோஷம் நமக்கு சாதகமா இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். பொன்னான அதாவது கடன் ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்குன்னா அது கண்டிப்பா கம்மியாகும். நிறைய பேருடைய அந்யோன்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு, புத்தகம், ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி கலை உலகத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், பெரிய நம்பிக்கை, ஒரு சின்ன விஷயம் கூட ஈஸியா நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறது அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.